ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீராவுக்கு வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ராமச்சந்திர குடும்பத்தை அழிக்கணுங்கிறதுக்காக ஒரு லேடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தங்கிட்ட வாம வைக்க சொன்னதும் அவனை கொண்டு வைக்கிறான். இருந்தாலும் நம்ம ராமச்சந்திரனோட அண்ணன் பையன் வந்து மிலிட்ரியில் வந்து வேலை பார்ப்பாங்க. ஸோ அவங்களும் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. ஒரு வழியாக வந்து அவங்களும் அந்த வாமை வந்து கண்டுபிடிச்சி சரி பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அதே வாமுக்கு மேலே நம்ம வீரா கை வச்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், செத்தா ரெண்டு பேரும் சாகுவோம் அப்படின்னுட்டு மாறனும் நம்ம வீரா கை மேலே கையை வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த சுச்சுவேஷனில் தான் நம்ம வீரா நம்ம மாறனோட அண்ணன் வந்து காப்பாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம மாறனுக்கு குழப்பமாகவே இருக்குது. அப்படி நம்ம குடும்பத்துக்கு யார் விரோதி இருக்கா? கண்டிப்பாக வீராவுக்கு எதிரி யாரும் இருக்கவே மாட்டாங்க. ஒருவேளை பிஸ்னஸில் வந்து அப்பாவுக்கு யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களா? அவங்க தான் இந்த பாம்பை வச்சுருப்பாங்களா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு நம்ம மாறன் ஒரு பக்கம் எப்படியாச்சும் அந்த பாம்பை வச்சவங்களை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஒரு குறிக்கோளோட இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் வந்து நல்லபடியாக கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. எல்லாத்தையுமே வந்து எல்லா வேலைகளையுமே பார்த்து பார்த்து மாற சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வழி வந்து ஐயோ நல்லபடியாக மாறன் வந்து நம்ம வீரா கழுத்தில் தாலி கட்டணுங்கிற மாதிரி வள்ளி வந்து ஒரு அக்கறையிலையும் ரொம்ப ஆர்வத்திலையும் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட பாட்டியான மாறன் கிட்டே எவ்வளோ மாட்டோன்னு அவன் எல்லா வேலைகளையும் எப்படி இழுத்து போட்டு பண்ணிகிட்ருக்கான் பாட்டியா அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் கவனிச்சுட்டு தான் இருக்கு, எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிச்சா அதுவும் எனக்கு சந்தோஷம்தான் என்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து எப்படியாச்சும் அந்த வாமச்சவங்களை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நேராக ஃபங்க்ஷன் நடத்த இடத்துக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபுட்டேஜாக வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது அதில் அந்த வாமச்சவனையும் வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. ஆஹா, நீ தான் வச்சிருக்கியா, இவனை நாம பார்த்ததே இல்லை அப்படின்னு யோசித்து பார்க்குறாங்க மாறன். பார்த்தா நம்ம மாறன் வந்து ரெடி ஆகிட்டு உள்ளே வரும்போது அந்த ஆள் வாம வச்சுட்டு நம்ம மாறன் மேலே மோதிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிட்றாங்க, இவன் நம்ம மேலே அப்போதே மோதிட்டு போனவனாச்சே அப்படின்னா நீ தான் அந்த வாம வச்சிருக்க, இருடா மாவனே உன்னை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழி அவனோட ஃபோட்டோவை வச்சு மாறன் வந்து கண்டுபிடிச்சி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அடி இடின்னு அடித்து வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. ஏண்டா அங்கே எவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க, அவங்கள கூட கொஞ்சம் கூட அக்கறைப்படாமல் நீ அங்கே வந்து வாம வச்சுட்டு போயிருக்கியா, யார் நீ, எதுக்குடா வாம வச்சு கொல்ல பார்த்தா சொல்லு, யார் நீ அப்படின்னு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மாறா, இவனெல்லாம் அடித்து எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனால் இவன் மட்டும் பண்ணதா தெரியல, யாரோ பணம் கொடுத்து இவனை செய்ய வச்சிருக்கணும், இந்த அளவுக்கு பாமெல்லாம் வைக்கிற அளவுக்கு இவன்கிட்டே எது பணம், இங்கே பாரு உனக்கு பின்னாடி யாரோ இருந்து தான் சொல்லியிருக்காங்க, சொல்லு யார் சொல்லி இப்படிலாம் பண்ண அப்படின்னு மாறன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார் சார் அடிக்காதீங்க சார், பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதோ நான் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிட்டு விட்டுருங்க. என்ன மன்னிச்சு விட்டுறியா? இப்போ அந்த வாம்பு வெடிச்சிருக்க, எத்தனை உயிர் போயிருக்கும்னு தெரியுமாடா? உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது மச்சான், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னதும் நம்ம மாறனோட ஃப்ரெண்ட் வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் மாறன் அடிச்சுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கடா, இப்போ நடந்த விஷயம் யாருக்கு தெரியவே கூடாது, கண்டிப்பாக தெரிஞ்சா எல்லாரும் பயந்து போயிடுவாங்க மச்சான். அதுக்கு முதல் யார் வாம்பைக்க சொன்னான்னு கேளுடா அப்படின்னது சொல்லுடா, யாருடா உன்னை வாம்பைக்க சொன்னா அப்படின்னதும் அந்த லேடியோட பேரை சொல்லிடுறாங்க. அப்போ தான் நம்ம வீராவுக்கு நம்ம மாறனுக்கு ஒரு யோசனை வருது. என்னன்னா, ஆரம்பத்திலேயே வந்து நம்ம ராமச்சந்திரனோட வந்து ஒருத்தங்க சம்மந்தம் வச்சுருப்பாங்க, எப்படியாச்சும் ராகவை வந்து அவங்க பொண்ணுக்கு கட்டி கொடுக்கணும்னு. அந்த நிலைமையில தான் நம்ம கண்மணிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பேசியாச்சு. அதனால ராமச்சந்திரன் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு அந்த பெரியவர் காலெல்லாம் விழுந்திருப்பாங்க இல்லையா, அந்த பெரியவரோட பொண்ணு தான் இப்படி நம்ம ராமச்சந்திரன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லேடி முகத்தை தெரிஞ்சதும் நம்ம மாறன் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அவ்வளோ பெரிய மனுஷன் நல்லபடியாக பேசிட்டு போயிட்டு இப்போ வா வச்சு கொல்ற அளவுக்கு பார்த்துருக்காரே, இதை சும்மா விடக்கூடாதுடா, எங்கள் தூரத்து சொந்தம் தான், எங்கள் சாதி தான், நான் பார்த்துக்கிறேன், இவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்து, யோ பெரிய மனுஷா வெளியில வாயா அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. கூடவே அவரோட பொண்ணும் வராங்க. என்ன தம்பி இப்படி வந்து கத்திட்டு இருக்கீங்க? அதான் உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நாங்கள் ஒதுங்கி இருக்கோம்ல, இப்போ என்னப்பா இதுக்கு பிரச்சனை பண்ண வந்திருக்கேன்? என்னது பிரச்சனை பண்ண வந்திருக்கேனா? ஆமா, இதெல்லாம் பொண்ணாயா இல்லை பிசாசா அப்படின்னு கத்துறாங்க. தம்பி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க, பார்த்து பேசுங்க அப்படின்னது. ஐயோ நிறுத்தி, இங்க பாரு, உன் பொண்ணு என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா? அவ எங்க கல்யாண மண்டபத்துல வாம்பச்சு எல்லாரையும் போட்டு தள்ள பிளான் பண்ணியிருக்காயா, அதை ஒருத்தன் உண்மையை சொல்லிட்டான். இங்க பாரு, வயசு பொண்ணாச்சு, எந்த உயிருக்கும் ஆபத்து இல்லையே, போனா போட்டுன்னு தான் இப்போ நான் பொறுமையா நின்று பேசிட்டு இருக்கேன். இதுவே உன் பொண்ணு இடத்துல வேற யாராச்சும் இருந்துக்கே இந்நேரம் அவங்க கதையை நான் முடிச்சிருப்பா அப்படின்னு மாற செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இது கேட்ட அந்த பொண்ணோட அப்பா அதிர்ச்சியாகி, என்ன மாறா சொல்றேன், எனக்கு புரியல, ஏமா என்னம்மா அவன் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னதும் உடனே அந்த பொண்ணு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னா மாற சொல்றதுலாம் உண்மையா சொல்லுமா அப்படின்னதும், ஆமாப்பா ஆமா, இங்க பாருங்கப்பா, அத்தனை பேர் முன்னாடி என்ன வேணான்னு அந்த ராமச்சந்திர குடும்பமே அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா. அதான் அந்த குடும்பத்துல யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நான் தான் பாம்பு வச்சு அடிக்க சொன்னேன் அப்படின்னதும் அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு பலர் பலர்னு அடிக்கிறாங்க. நீங்க அடிச்சா அவங்க பொண்ணு பண்ண தப்பெல்லாம் சரியாயிடுமா? இங்க பாருங்க, ஏதோ எங்க குடும்பத்தால உங்க பொண்ணு வாழ்க்கை இல்லாம போயிடுச்சு, இனியாச்சும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கணுங்கிற காரணத்துக்காக தான் இப்போ வரைக்கும் போலீஸில் பிடிச்சி கொடுக்காம இருக்கேன். இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி இப்படி ஏதாச்சும் உங்கள் பொண்ணை எடக்கு முடக்கா பண்ண பார்த்தா அப்புறமா இந்த மாறனை வேற மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துட்டு மாறன் வந்து பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதனால எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன், எல்லாம் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு கத்திட்டு மாறன் அங்கேருந்து போனது. என்னம்மா இதெல்லாம், ஏம்மா இப்படிலாம் பண்ண அப்படின்னு அவங்க அப்பா ஒரு பக்கம் அந்த பொண்ணுக்கு திட்டிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தோம்னா மாறன் வீரா வீட்டுக்கு வந்ததும் வீரா வந்து ஆமாம் யாரா அப்படி அங்கே வாங்க வச்சிருப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னதும் உடனே நம்ம மாறன் வந்து எல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமா சொல்கிறேன், அதெல்லாம் நினச்சி நீ டென்ஷன் ஆகாத, கல்யாணம் பொண்ணுல நல்லா ஜாலியாக இருக்கணும் அப்படின்னதும் ஏதோ உன் கூட தான் எனக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி பெரிய பில்டப் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன், இங்கே பாரு என் கூட தான் உனக்கு கல்யாணம் ஆக போகுது, அதான் நானே சாதாரணமாக இருக்கேன், நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, சில்ல அருமா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா கல்யாணத்துக்குரிய வேலைகள் சூப்பராக நடந்துட்டுருக்கு. இவன் இருக்க வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காத போல இருக்கே அப்படின்னு நம்ம கண்மணி ஒரு பக்கம் பயப்படுறாங்க. எப்படியாச்சும் மாறனை இந்த மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு நம்ம வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை வந்து நல்லா அவங்க பசங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம மாப்பிள்ளை அரவிந்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னடா மச்சான் கல்யாணத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்க போல இருக்கே, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதும் அந்த பொண்ணு உனக்கு மனைவியாக ஆயிடுவா, அதுக்கப்புறமா என்ன மனைவி சாம்ராஜ்யம் தான் அப்படின்னு. டேய் அதெல்லாம் கிடையாது, நம்ம காரியம் முடிஞ்சதும் அவள் விரும்பினா இருக்க வேண்டியதான், இல்லாட்டி போக வேண்டியதான், இப்படி எத்தனை பொண்ணுங்களை நான் பார்த்துருப்பேன் என் லைஃப்பில் அப்படின்னு அவங்க வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம மாறன் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அடப்பாவி எவ்வளோ கேடித்தனம் பண்ணியிருக்கியா அப்படின்னு மாப்பிள்ளை பேசுகிற எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. எங்கே பார்த்தோன்னா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம வீராவும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வீரா மனசு ஃபுல்லாக நம்ம மாறன் தான் இருக்காங்க. ஏதோ ஒரு வழியில் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் வீராவை யோசிப்பாங்க. எப்படியோ நம்ம மாறன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்டுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.